அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய வளர்ப்பிறை பிரதோஷம். இந்த நாளில் எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் மறக்காம வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தோஷங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய வளர்ப்பிறை பிரதோஷம் எம்பெருமானுக்கு பிரதோஷம் அன்று நாலரை மணிலிருந்து ஆறு மணி அந்த நேரத்தில் அபிஷேக பொருட்கள் பதினாறு வகையான அபிஷேக பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டுங்க. சரிங்க, இப்போ நம்ம வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், நிறைய தோஷங்கள் இருக்கு, நம்ம வாழ்க்கையில இருக்கிற கர்ம பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக திருநீர் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல ஆரோக்கியமா இருக்கணும், நம்மளுடைய தேகம் நல்ல ஆரோக்கியமான ஆஹ் உடல்நிலை வந்து இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில வந்து உயர்வு கிடைக்கணும், பதவி மாற்றம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா இளநீர் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. நாளை அந்த பிரதோஷ நேரத்துல முடிந்தளவு எல்லாருமே கோவிலுக்கு சென்று எம்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அந்த நேரத்துல செல்ல முடியலைனாலும் பரவாயில்ல, மாலை நேரத்திற்கு அப்புறமாவது நீங்க கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று எம்பெருமானை வழிபாடு செய்யுங்க. பகவானையும் வழிபட்டு அவர்களுடைய அருளை நம்ம பெறலாம். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய எல்லா விதமான குறைகளும் நிச்சயமாக நீங்கும். வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கும். தோஷங்கள், கர்ம பாவ வினைகள் அனைத்துமே நீங்கும். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.